அப்போ சாத்வீக குணத்தால் இன்பமும், ராட்சச குணத்தால் துன்பமும், தாமச குணத்தால் மயக்கமும். மயக்கமாக கலக்கமான்னு பாட்டை கேட்டால் போதாது, அதெல்லாம் இல்லாமல் நம்மளை பார்த்துக்கணும். மயக்கமும் வேண்டாம் நமக்கு.
கலக்கமும்
ஏன்னா எப்போதுமே நம்மளை விட கீழாக இருக்கிறவங்கள தான் பார்க்கணுமா. எவ்வளோ பேர் ஊனமுற்றவங்களை பார்க்குறோம் உலகத்தில். கண் தெரியாதவங்க இத்தனை பேர் இருக்காங்க, காது கேட்காதவங்க இத்தனை. திருமுறையை பாடுறதுக்கு வாயை கொடுத்து பாடலைன்னா அந்த ஊமையாக பிறந்தவனுக்கும் நமக்கு என்ன வித்தியாசம்?
வித்தியாசம்
ஆமாத்தூருங்க தலத்துக்கு ஞானசம்பந்த பெருமான் பாடுறாரு. பெருமான் பெருமானை காணாத கண்ணெல்லாம் காணாத கண்ணு, பேசாத நாவெல்லாம் பேசாத நாவு, கேளாத செவியெல்லாம் அது கேட்காது, கேட்கக்கூடிய காதே கிடையாது, கேட்காது என்ன அப்படின்னு அழகாக எடுத்து சொல்லியிருப்பார்.
பேச கேளாத
சரி, அப்போ நமக்கு குண தத்துவத்திலேருந்து புத்தி தத்துவம் தோன்றுது. அது அது வந்து ஆன்மா எதையும் இன்னதுன்னு நிச்சயிக்கிறதுக்கு எது நமக்கு குண தத்துவத்திலேருந்து வரக்கூடிய புத்தி தத்துவம். எதையும் நிச்சயிக்கணும்னா எது, எதையும் நிச்சயிக்கணும்னா எது நமக்கு புத்தி தத்துவம் தான் கூடவே இருக்கும். சரிதானா? சரி, இப்போ இந்த வகுப்புக்கு ஐயோ பாவமாக உட்காந்துருக்காங்கல்ல அமைப்பாளர், அட்மிஷன் போட்டு அங்கே ஆர்டர் வந்துடுது ஆதீனத்தில் அறுபது பேர் இருந்தால் தான் ஒரு கிளாஸுன்ட்டு. அறுபது பேரை திரட்டுறதுக்கு அவங்க படுற பாடு இருக்கு பார்த்தீங்களா? சரியா? சரி, இப்போ இந்த வகுப்பில் சேர்றதை வச்சு எனக்கு சாத்விக ராட்சசம் தாமசம் சொல்லுங்க வைப்போம். சித்தாந்தத்தை அப்ளை பண்ணிடுவோம். சாத்வீகம் அதாவது சேரணும் வகுப்பில் வரணும் சாத்வீகம். சரியா? அதுக்கப்புறம்
சேரணும்
சேரவும் மாட்டேன் வரவும் மாட்டேன், ராட்சசம்.
வராம இருக்கிறது தாமசம்.
இல்லை நான் அடுத்தால சேருதேன் அப்புறம் சேருது, அதான் சேர்ந்துட்டு வராமல் இருக்கிறதும், இல்லை நான் அடுத்தால சேருதேன் நான் அப்புறம் சேருது, அது என்னது தாமசம்.
ஏன் சேர்ந்து வராம இருக்கு சோம்பேறித்தனம். என்ன?
இதை வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் இப்போ எதில் இருக்கீங்கன்னு நீங்களே உங்களுக்கு அப்ளை பண்ணிக்கிடணும். ஆ, சாத்வீகமா ராட்சசமா என்னம்மா?
அடங்கி ஒடுங்கி உள்ள உட்கார்ந்து சாத்வீகம். அடங்கி ஒடுங்கி உள்ள உட்கார்ந்து இருக்கக்கூடாது சாத்வீகம். சத்தம் இல்லாம
கிளாஸுக்கு வர்றது சாத்வீகம், வீட்டுல சண்டை போட்டு இங்க வர்றது ராட்சசம். அடுத்து வந்து இங்க வந்தப்பறம் தூங்குறது
மூணுமே அப்ளை பண்ணிட்டோம்.
ஆக எப்போதுமே நம்மகிட்ட முக்குணமும் இருக்கு. சரியா? சாமிக்கு எத்தனை குணம்? எட்டு. எட்டு. சரி, அப்ப மனம் பற்றும், புத்தி நிச்சயிக்கும், அகங்காரம் எழுச்சியை கொடுக்கும், சித்தம் எடுத்து கொடுக்குங்கிறத மறக்காதீங்க. சரிதானா? சரி, இப்போ உங்களோட அந்த கரணத்துல சுவாமி இருக்காரா?
உடம்புன்னு எடுத்துட்டோம்னா கண்ணுல இருக்காரு, வாயில இருக்காரு அப்படிலாம் நம்ம சொல்லிட்டு வரோம் இல்லையா? நெஞ்சில இருக்காரு, மனத்தகத்தான் வாக்கினுள்ளான்.
மனத்தகத்தான்
சரி, அப்ப மனசுல இருக்காரு. நினைப்பவர் மனம்
கோயில்.
காலையும் மாலையும் கைதொழுவார் மனம் ஆலயம். சரி, அப்ப மனசுல இருக்காரு. புத்தியில இருக்காரா? கற்றிடும் அடியவர், அவ்வளவுதான். எல்லாமே நீங்க படிச்ச பாடம்தான். ஆனா அதை எந்தெந்த நேரத்துல எது எதுக்கு எடுத்து கொடுக்கணும்னு என்ன செய்யணும்? சமையல் அறையில எல்லாம் இருக்கும், எடுத்து போட்டா தான் அந்தந்த பொருள் என்ன செய்யும்?
தூண்டி விட்டுருக்கு. சேர்மானம்.
சமைத்தல். அது மாதிரி சமயங்கிறது உயிரை வந்து பக்குவப்படுத்துது, சமைத்தல். சரிதானே? சரி, அப்புறம் புத்தி பார்த்துட்டோம். அப்புறம் சித்தம் அப்பதே பார்த்துட்டோம். சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன் பார்த்தோம்.
அகங்காரம்.
சித்தத்தை சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன் அப்படின்னு பார்த்தோம்.
வைத்தார்.
சரிதானே? அகங்காரம் எழுச்சியை தரும்னு பார்த்தோம்ல, அதுக்கு ஏதாவது சொல்லுங்களேன். இடறினும் தளரினும்
எனது நோய் நோய்
என்ன வேணாலும் பரவாயில்லையா, நான் உன்னதான் தொடர்வேங்கிறது ஒரு எழுச்சி தானே.
ஆமா
இடறினும் அந்த பதிகம் நம்ம படிப்போம்.
ஆமா.
அது ஆக்சுவலா பொன்பெரும் பதிகம்.
ஆனா இது ஆமா
ஆனா அதுல எனக்கு பொன் வேணுங்கிற வார்த்தை ஒரு இடத்துல கூட வராது.
வரவே வராது.
ஆனா அது இந்த எழுச்சியை தான் சொல்லுது. இடறினும் தளரினும் எனதொரு நோய் தொடரி.
தளரினும் நோய்
ஏன்னா நோய் நம்மளை விட்டு நீங்கிற பாடு இல்லை, எல்லா நோயும் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே தான் இருக்கு. அப்ப எனதொரு நோய் தொடரினும் உனகழல்
தொலை
சிக்குன்னு பிடிக்கணும். சரிதானா? அப்ப நீங்க மனசு வாக்கு அந்த அதாவது சாரி மனம் புத்தி சித்தம் அகங்காரங்கிற அந்த கரணத்துல சுவாமி இருக்காருங்கிறத உணர்ந்து அந்த கரணங்களை எப்படி வச்சுக்கிடணும்?
சிக்கன்னு பிடிச்சுக்கணும்.
அந்த கரணங்களை எப்படி வச்சுக்கிடணும்? என்னாச்சு என்னாச்சு?
சிவப்பா
பிரியாணி போன இடமும் காணும், தயிர் சாதம் போன இடமும் காணும், பாயாசம் போன இடமும் காணும். சுத்தமா வைக்கணும். அந்த கரணங்களை எப்படி இருக்கணும்?
சுத்தமா
சுத்தமா இருக்கணும். அப்பதான் சுவாமி வருவார். நீங்க நினைச்சா வருவாரு, நீங்க கை தொழுதா வருவாரு. ரெண்டு இது சொன்னா, நினைப்பவர் மனம் கோயிலா, நெஞ்சம் உமக்கே அதெல்லாம் கொண்டாந்து வச்சுக்கணும். உள்ளம் பெருங்கோயில். சரி, அடுத்து இந்த அகங்காரத்தை பத்தி பார்க்கலாம். இந்த புத்தி தத்துவத்துல தான் என்ன வருது? அகங்காரம். இதுல என்ன குணம் மிகுதியா இருக்கான்? ராட்சச குணம். மற்றது ரெண்டு குறைய இருக்கு. எல்லாத்துக்கும் நான் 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 சொல்றோம்ல, அது எதை வச்சு?
அகங்காரம்.
ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம்னு எந்த நேரமும் பேசிக்கிட்டே இருப்பார் அவர் அப்படிம்பாங்க தெரியுமா? எதை கேட்டாலும் எல்லாம் நான் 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 சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்போ எதையா மடக்கி கிழங்க சொல்ல தெரியாது. சரிதானே? அதனால எல்லாத்தையும் நான் தான் நான் தான் நான் தான் நினைக்கக்கூடாது. ஆனால் அப்படித்தான் நம்ம இப்படி இருக்கோம். இதெல்லாம் எனக்கு தெரியும், நான் அறிந்தேன். சரிதானே? அப்புறம் நான் தான் செஞ்சேன், செய்வேன், நான் இதை நுகர்ந்தேன் இல்லையா? எல்லாமே நான் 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 சொல்லிட்டு இருக்கோம். இந்த இதில் வரும் இல்லையா, கந்தர் கலிவெண்பால வரும் யான் எனதை பற்றி. யாருக்காவது பாராயணமா கந்தர் கலிவெண்பா படிச்சிருக்கணும் அந்த வயசுக்குள்ள பாராம்.
இல்லை, படி அவங்க நம்ம தூத்துக்குடியில் ஒரு வருஷம் அது பாராயணம் பண்ணோம். இவர் இருக்கிறப்ப ஒரு வருஷம் கந்தர் கல்யாணம் ஃபுல்லாக பாராயணம் பண்ணோம் நாங்கள்.
ம் ம் சரி, இப்போ சொல்லுங்க யாராவது யான் எனதுங்கிறத பற்றி. குமர என்னம்மா? கரவலி கரவலி யான் எனது அற்ற இடம் திருவடி. இது ரெண்டும் என்னைக்கு நம்மளை விட்டு போகுதோ, நான் எனது அல்லது யான் எனது, இந்த ரெண்டையும் விட்டுட்டோம்னா திருவடி கிட்ட போயிட்டோம்னு அர்த்தம். இப்போ எங்கே இருக்கோம்? எட்டா இருக்கோம். கிட்ட போனோம்னா இந்த ரெண்டும் நம்மளை விட்டு என்ன செய்யணும்? நீங்கணும். யான் எனதுங்கிற ரெண்டும் நம்மளை விட்டு நீங்கணும். சரி, அருமையான நூல்மா. வீட்டில் இருக்கையில நேரம் இருக்கையில தயவு செய்து கந்தர் கலிவெண்பாலாம் எடுத்து வாசிங்க. முருகப்பெருமான் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆறு முகம் நமக்கு என்ன பண்ணுது, பன்னெண்டு கை நமக்கு என்ன பண்ணுது அழகா சொல்லியிருப்பார். திருமுருகாற்றுப்படை எடுத்து படிங்க, அதுலேயும் சொல்லியிருப்பார். ஆறு முகம் என்ன பண்ணுது, பன்னெண்டு கரம் என்ன பண்ணுது, எடுத்து படிங்க. நமக்கு இந்த ஏறுமையில் ஏறி விளையாடும் போது தான் தெரியும் இல்லையா? ஆமாம், ஆறு முகத்துக்கு. ஆனால் இதையும் ஏறுமையில் ஏறி விளையாடும் முகத்துலேயும் ஒரு ஒரு வரி எல்லாரும் தப்பாக தான் படிப்பாங்க. என்ன என்ன என்னது? கூறும் அடியார்கள் தீர்த்தன்னு சொல்லக்கூடாது, தீர்க்கும். முக்க தீர்க்கும்னா முக்காலமும் எப்போதும் தீர்க்குது. தீர்த்தன்னா இதுக்கு முன்னால் உள்ளவங்களுக்குலாம் தீர்த்திருக்கு, இனிமேல் வரவங்களுக்கு தீர்க்க மாட்டார். தீர்ப்பாரா தீர்க்க மாட்டாரா? அப்ப கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் அப்படின்னு வரணும். என்ன தீர்த்தன்னு படிக்கக்கூடாது. சரி, ஆக அது முடிஞ்சாச்சு. அதுக்கு அடுத்தால இந்த அகங்காரம் வந்து மூன்று கூறா நிற்குது குண இயல்பா. நம்மகிட்ட மூணு குணம் பார்த்தோம்ல, அந்த கூறில் நிற்குது. சாத்வீக குணக்கூறுக்கு தைசத அகங்காரம்னு பேர், ராட்சத குணக்கூறுக்கு வைகாரி அகங்காரம், தாமசத்துக்கு பூதாதி அகங்காரம். இதெல்லாம் கேட்டாலே கொஞ்சம் தலை சுத்தும், ரொம்ப இதை பற்றியெல்லாம் ஒரி பண்ண வேண்டாம், விட்டுறலாம். என்ன அடுத்து மனசு. சாத்வீக குணக்கூறான இந்த தைசத அகங்காரத்துல இருந்து முதல்ல மனம்ங்கிற அந்த கரணம் வரும். அது புறத்தே உள்ள பொருளை சென்று பற்றும், அப்படிதானே சொல்லியிருக்கோம் நம்ம. என்ன சித்தம் புத்தி அகங்காரங்கிற மூன்றோடு இந்த மனம் சேரும்போது நாலு அந்த கரணம். சரிதானா? இதை நம்ம பின்னாடி பதினாறாவது பாட்டில் விரிவாக பார்ப்போம். சரி, அடுத்தால ஞானேந்திரியங்கள் ஐந்து. சரியா? அகக்கருவிகளான இவற்றை வந்து புறக்கருவிகளாகிய இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் புறக்கருவிகளாகிய ஞானேந்திரியங்களும் கண்மேந்திரியங்களும் தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி தோன்றுதுன்னு பார்க்கலாம். நம்மகிட்ட இந்திரியங்கள்லாம் இருக்கா? அதான் ஞானேந்திரியம் கண்மேந்திரியம் சொல்கிறோம். அதுக்கு தான் உங்களுக்கு இந்திரியம்னு புரியுதான்னு கேட்டேன் உங்களுக்கு. ஞானேந்திரியம் கண்மேந்திரியம், அந்த இந்திரியங்களால் நமக்கு என்ன நன்மை?
அதை வச்சு என்ன செய்யணுமோ அதை விட்டுட்டு இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரையில் வீழ்வேற்கு.
பேசுதல், நடத்தல்.
சுவாமி ஒரு வேலை பார்க்கார். சிந்தை தன்னை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமிலா ஆனந்தம் அணிகொள்தில்லை கண்டேனே, இல்லையா? ஆக இந்திரிய வயம் மயங்கலாமா? என்னாச்சு, தூக்கமா? தாமச குணமா? ஓ, இந்திரியத்துல மயங்கியாச்சா? மயங்காதீங்க மயங்காதீங்க. நமக்கு ஒரு அனஸ்தீஷா வேண்டவே வேண்டாம் நமக்கு. சரி, அலர்ட்டா இருங்க, எப்போதும் கான்சியஸா இருங்க. சரி, இப்போ
கேட்கிறேன். செவிங்கிற நாணயத்தை கேட்கிறேன்.
சரி, அந்த தைசத அகங்காரத்துல இருந்து மனம் தோன்றும்னு பார்த்தாச்சு. அதுல இருந்து தான் அடுத்தால ஞானேந்திரியங்கள் தோன்றுது. ஞானேந்திரியம்னா என்னதெல்லாம்?
செவி, தோல், கண்,
ஆ
நாக்கு, மூக்கு.
நாக்கு, மூக்கு.
ஆ மெய்வாய் கண் மூக்கு செவின்னு நம்ம யூஸ்வலாக சொல்லுவோம்ல, அதுதான். அந்த அப்படி ஒன்றன் பின் ஒன்றா தோன்றுனதுக்கு அப்புறம் அதுக்கு பின்னாடி ஓசை, ஊறு, ஒளி, சுவை, மனம். சின்ன பிள்ளையில படிச்சிருக்கோம். என்னது இதுக்கு பேரு? தன்மாத்திரைகள்னு படிச்சிருப்போம். அதுதான் இப்போ ஐம்புலன்கள்னு. அதை அறி அதை அதாவது ஆன்மா அறிவதற்கு இதெல்லாம் காரணமாக இருக்கிறதுனால இதுக்கு என்ன பேர்னு வந்துச்சு? ஞானேந்திரியம். அதனால அறிகருவி ஐம்பொறின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த இதை வச்சு இதை இந்த அஞ்சையும் அறியுது. ஓசை, ஊறு, ஒளி, சுவை, மனம். புரியுதுல்ல? எது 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 எதுக்குன்னு உங்களுக்கு புரியுதுல்ல? சரி, மனமும் ஞானேந்திரியமும் ஆகிய இவை ஓரிடத்தில் தோன்றும் என்றால் பொருந்துமா அப்படின்னு கேட்டால் ஐயம். செவி முதல்ல ஞானேந்திரியங்களின் வாயிலாக கொண்டு எதை கேட்கும்? ஓசை. அதையும் மனசுதான் பற்றுது இல்லையா? அப்போ புறத்தே அகத்தே ரெண்டும் என்ன செய்யுது? மனம் வந்து எல்லாத்தையும் பற்றுது. சரிதானா? அப்படிங்கிறத அதில் சொல்லிட்டே வராங்க. இனி அடுத்த பக்கத்துக்கு போயிடுவோம். சாத்வீக குணம் வந்து எப்படி இருக்குமா? பிரகாசமா இருக்கும். அப்ப ராட்சச குணம் தாமச குணம் எப்படி இருக்கும்?
இருள.
அவ்வளவுதான். அந்த குண தத்துவத்துல சாத்வீக குணம் மிகுந்த போது நிச்சயித்தலாகிய அறிவுத்தொழிலை செய்யக்கூடிய புத்தி தோன்றிட்டுன்னு பார்க்குறோம். அது மாதிரி பிரகாசமா இருக்கக்கூடிய சாத்விக கூறுலேருந்து மனசும் ஞானேந்திரியங்களும் தோன்றியிருக்கு. ஞானேந்திரியங்கள் என்னதெல்லாம் ஏற்கனவே பார்த்துட்டோம். அந்த உறுப்புகளோட பெயரா இருந்தாலும் அந்த உறுப்புக்கள் ஞானேந்திரியங்கள் அல்ல. அந்த உறுப்புகளில் நின்று அந்த புலன்களை அறியக்கூடிய ஆற்றல்கள் தான் என்னது? ஞானேந்திரியம். அப்ப செவிங்கிற உறுப்புல நின்று ஓசைங்கிற புலனை அறியக்கூடிய ஆற்றல் அந்த செவிங்கிற சொல்லக்கூடிய ஞானேந்திரியம்.
கேட்கிறது.
அப்படியே ஒன்று ஒன்றுத்துக்கும் நீங்க புரிஞ்சுக்கணும்.
தோல்னா உணர்தல்.
அதே மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்து கன்மேந்திரியங்கள்.
ஞானேந்திரியத்துக்கு என்ன பேர்னு பார்த்தா அறிகருவிகள், கர்மேந்திரியத்துக்கு தொழிற்கருவிகள். சரியா? கர்மேந்திரியங்கள் எப்படி தோன்றுறது? தைசத அகங்காரத்துலேருந்து மனமும் ஞானேந்திரியங்களும் தோணுனதுக்கு அப்புறம் வைகாரிக அகங்காரம்னு ஒன்று பார்த்தோம்ல, அதுலேருந்து கர்மேந்திரியங்கள் ஐந்தும் தோன்றுது. வாய், கால், கை, எருவாய், கருவாய். சரிதானா? ஒன்றன் பின் ஒன்றா இருக்க பேசுதல், நடத்தல் முதலிய தொழிலை செய்வதற்கு உதவியா இருக்கிறதுனால இதுக்கு பேர் என்னது? கன்மம்னா என்னது? செயல் தானே. அதனால செயல்படுறதுக்கு உதவியா இருக்கிறதுனால இதுக்கு கன்மேந்திரியங்கள்னு பேரு. தொழில் கருவிகள்னு சொல்லலாம், செயற்பொறிகள்னு சொல்லலாம். சரிதானே? அது என்ன தொழில்கள்னுங்கிறது அடுத்தால இருபத்தஞ்சாம் பக்கத்துலையும் கொடுத்துட்டாங்க பாருங்க. பேசுதல், நடத்தல், இடுதல், ஏற்றல், கழித்தல், இன்பொருள். சரிதானே? சரி, அதெல்லாம் நீங்களே ஈஸியாக சும்மர்க்கையில வாசிச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக புரியும். சரிதானே? சரி, அடுத்தால தன்மாத்திரைகள் இல்லையா? இப்போ உங் இப்போ இந்த இந்திரியங்கள் மூலம் தான் நீங்கள் எல்லாத்தையும் கேட்குறீங்க, பார்க்குறீங்கன்னு பார்த்தீங்கல்ல. அதுக்கு ஏதாவது, அதாவது நீங்கள் அந்த இந்திரியங்களின் வாயிலாக நுகரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் என்னதுன்னு அதை எப்படி பாவிக்கணும் என்னதுங்கிறத நம்ம படிச்சுட்டோம். காது வந்து ஓசை, அதை கேட்கும் அப்படின்னு பார்த்துட்டோம். அதை நீங்கள் எப்படி பாவிக்கணும்? ஓசையை கேட்டால் என்ன ஞாபகத்துக்கு வரணும்? அப்பாடா வந்துட்டு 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 இப்போ எல்லாருக்குள்ளேயும் எல்லாம் இருக்கு, வெளியே கொண்டாட வேண்டியதான் என் வேலை. ஓசை ஒலியெல்லாம்.
ஆனாய்
அப்ப இடி இடிச்சா,
ஆ
மின்னல் மின்னுனா, மழை வந்தா, முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன் அருளே என்ன பொழியாய் மழையேலோ ரெம்பாவாய்.
நல்ல
ஆமா, நம்ம மாசம் பூரா வரிஞ்சு கட்டி திரும்பாவை படிப்போம். ஆனா மழை பெய்யும் போது இந்த மூணையும் அதை அவங்களா பார்க்கணுங்கிறத நம்ம என்ன செஞ்சு போயிடுவோம், மறக்கிறதே நம்ம வாடிக்கையாகி போச்சு.
மறந்துடும்.
என்ன இனிமேல மறப்பீங்க? நேற்று யாரெல்லாம் மழையில நினைச்சீங்க?
மழையில சேஃபா
ஆ, துணி காய போட்டிருக்கோம், ஐயோ என்னாச்சு, ஐயோ நான் அங்கே அதை காயப்பட்டேன் என்னாச்சு, இதை காய போட்டேன் என்னாச்சு இல்லையா? இந்த பரபரப்பு தான் வர்றதா விட அதை ஒரு நிமிஷமா அந்த மழையை பார்க்கும்போது சுவாமி அப்படிங்கிறது அந்த உணர்வு நம்மகிட்ட வரும். சரி, அடுத்து இந்த தன்மாத்திரைகளை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. மூன்றாவது கூறாகிய பூதாதி அகங்காரத்திலிருந்து தன்மாத்திரைகள் தோன்றும். அது என்னெல்லாம் சொல்லலாம்? சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், கந்தம். அல்ல, அது ஒன்று ஒன்றுத்துக்கு அந்த தன்மாத்திரை தன்மாத்திரைங்கிறத சேர்த்து வச்சுக்கிட வேண்டியது.
சரி, அப்ப இது வந்து ஐம்பூதங்களுக்கு முதற் காரணமாக நிற்பது பற்றி இந்த அகங்காரம் பூதாதி அகங்காரம் சொல்லப்பட்டிருக்க தவிர பூதங்கள் இதுலேருந்து நேரே தோன்றாது இல்லையா? தன்மாத்திரையெல்லாம் முதல்ல தோன்றி அதுக்கப்புறம் தான் என்ன செய்யுது, பூதங்கள் தோன்றுது. தன்மாத்திரைகள் ரொம்ப சூட்சுமமாக இருக்கும், நுட்பமாக இருக்கும். அதுலேருந்து தோன்றக்கூடிய பூதங்கள் வந்து தூலமாக இருக்கும், பருமையானதாக இருக்கும். அதனால் தன்மாத்திரைகளுக்கு என்ன பேர்? சூக்கும பூதம் இல்லையா? பஞ்சபூதங்களுக்கு என்ன பேர்? தூலபூதம், சரிதானே? மகாபூதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக அடைமொழி சொல்லாமல் பூதம்னு சொன்னால் எதை குறிக்குமா? தூல நிலையில் இருக்குல்ல, பருமையான நிலையில் அதை சொல்லுது. தன்மாத்திரைங்கிற சொல்லுக்கு என்ன பொருளாம்? அதன் அளவில் நிற்பது. இப்போ அதன் அளவில் நிற்பதுன்னா என்னன்னா, ஒரு ஓசையை நம்ம கேட்குறோம். ஓசையில் எத்தனை வகை இருக்குது?
நிறைய
வல்லோசை, மெல்லோசை இல்லையா? இனிமையான ஓசையாக இருக்கலாம், இன்னா ஓசையாக இருக்கலாம் இல்லையா? நம்ம அதனால் அது மாதிரி வெவ்வேறு மாதிரி இருக்கும். அதனால் அந்த ஓசைங்கிற அளவில் பொதுவாக அது நமக்கு புலனாகாது இல்லையா? அதை தோல் மூலமாக அதனை கொடுத்துருக்கு, சிறப்பு வகையால் நமக்கு புலனாகும். அந்த வேறுபாடுகள் எல்லாம் ஓசை என்னும் அளவிலே பொதுவாய் புலனாகாது. ஊறு அப்படிங்கிறது தோல் மூலம் வரும், அப்படிதானே? ஊருன்னா என்னது? அனுபவம், ஸ்பரிசம் மூலம் கிடைக்கக்கூடியது. அது இப்போ ஒரு பொருளை தொட்டால் தான் அது வழுவழுன்னு இருக்கா, சொர சொரன்னு இருக்கா, பிசு பிசுன்னு இருக்கான்ட்டு இல்லையா? இல்லாட்டா அந்த இதெல்லாம் நமக்கு என்ன செய்யாது, தெரியாது. சுவையும் அப்படித்தான். சுவையில் என்னெல்லாம் இருக்குது? எத்தனை வகை? என்னதெல்லாம்? இனிப்பு, புளிப்பு, கசப்பத்தான் கைப்புன்னு சொல்கிறோம். அது போக உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு. சரி, இந்த ஓசையில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வேறுபாடு இருக்கும். வன்மை மென்மைன்னு ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இந்த ஊருலேயும் வேறு வேறு, அதாவது வலுவலுன்னு இருக்கும், சொர சொரன்னு இருக்கும்லாம் பார்த்தோம் இல்லையா? அப்போ சுவையிலையும் பாகுபாடு இருக்குது, ஆறு வகையாக இருக்குன்னு பார்த்தோம். அப்போ அதன் அளவில் நிற்றல்ங்கிற பொருள் இதுதான். அது அதுக்குன்னு ஒரு இது இருக்கா, அதுதான் அதன் அளவில் நிற்றல் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, அப்போ இப்படி நிற்கக்கூடிய பொது நிலையில் இந்த இதுக்கு என்ன பேரா? தன்மாத்திரைகள். சரிதானா? இப்போ தன்மாத்திரைகளும் புலன்களும் என்னங்கிறது இன்னொரு மட்டும் கொஞ்சம் விரிவாக கொடுக்காங்க, பார்க்கலாம். ஓசை முதலியவை முதல்ல தன் நிலையில தன்மாத்திரைகளாக நின்று அப்புறம் என்னதான் பரிணமிக்கும்? பூதங்கள். அப்படி பரிணமிக்கும் போது இந்த ஓசை முதலியவை அந்த பூதங்களை விட்டு என்ன செய்யாது? நீங்காம அவற்றின் குணங்களாய் நிற்கும். அந்த குணங்களும் எப்படி இருக்கும்? சப்தம், ஸ்பரிசம், ஆ
ரூபம்,
கந்தம் அப்படிங்கிற பெயர்களை பெற. தமிழ்ல சொன்னா ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம். நாற்றம்னு உடனே நமக்கு நெகட்டிவாகவே தான் புரிஞ்சிருக்கும். நாற்றம்ங்கிறது பொதுச்சொல். நறுநாற்றம், துர்நாற்றம்.
பூக்களின் மனமும் இருக்கு.
ஆமா, இப்போ ஒரு சாக்கடையிலேருந்து வருது,
சாக்கடை தண்ணியும்
அது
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 துர்நாற்றம்.
துர்நாற்றம். பூல இருந்து வரக்கூடிய மனம் நறுநாற்றம்.
நறுநாற்றம்.
நாற்றம்ங்கிற சொல்லு பொதுச்சொல் தான்.
புது சொல்.
நம்ம நாற்றம்னா மோசமா அப்படின்னு நம்ம பேச்சு வழக்குல இருக்கு.
பிரச்சனை.
சரி, அப்போ அதை சொல்லியாச்சு. அடுத்தால என்ன சொல்கிறவங்களுக்கு தமிழ்லையும் கொடுத்தாச்சு. அதனால் செவி முதலிய பொறிகளுக்கு அறியப்படும் பொருளாக புலன்கள் எனவும் விடயங்கள் எனவும் குறிக்கப்படும். சரியா? தன்மாத்திரைகளே சத்தம் முதலிய பெயர்களையும் பெறும், புலன்களும் அந்த பெயர்களையே பெறும். ரெண்டுக்கு வேறுபாடு என்னன்னா சூட்சுமமாக நிற்கிறதும் குணங்களாக இருக்கிறதும் தான். சரிதானே? சூட்சுமமாக நிற்கிறதும் குணங்களாக இருப்பதும். சரி, முதற்காரணமாகிய தத்துவங்கள் புலன்கள் தத்துவங்கள் அல்ல, பூதங்களின் குணங்களாகிய தாத்துவீகங்கள். தாத்துவீகங்கள் மொத்தம் எத்தனை? தத்துவம் முப்பத்தாறு, தாத்வீகம் தொண்ணூறா? அறுபது. அறுபதையும் முப்பத்தாறையும் சேர்த்து தான் எத்தனை வரும்? தொண்ணூத்தாறு வரும். போட்டோ எடுத்தீங்களா இன்னைக்கு கிளாஸ்ல? எடுத்து வச்சுக்கோங்க கையில. சரி சரி, ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் அதுக்கு சொல்லலை, ஒழுங்கா வந்திருக்காங்கல்ல, அதனால அதுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் நல்லா இருக்குல்ல, அதுக்காச்சும்.
அது ரொம்ப கடிக்கிறாங்க.
இல்லை, அவருக்கு அனுப்புறதுக்கே நான் சொல்லலை, நம்ம எடுத்து வச்சுக்கணும். இந்த அவர்கிட்ட கண்ணன்ட்ட சொல்லி இந்த கோயிலில் உள்ள இந்த ஃபங்க்ஷன் நடந்தது இல்லை, இப்போ கும்பாபிஷேகம் இல்லை அலங்காரம் பண்ண ஏதோ ஃபோட்டோஸ் இருந்தா. சரி, அப்போ தன்மாத்திரையிலேருந்து என்ன தோன்றும்? பூதங்கள்லாம் தோன்றும் அப்படிங்கிறத பார்த்தோம். சப்தங்கிற தன்மாத்திரையிலேருந்து ஒவ்வொரு பூதமாக வருது அப்படிங்கிறத பார்த்தோம். சத்தத்துலேருந்து ஆகாயம், ஸ்பரிசத்துலேருந்து காற்று, ரூபத்துலேருந்து நெருப்பு, ரசத்துலேருந்து நீர், கந்தத்துலேருந்து நிலம். இது எதை பற்றியுமே கவலைப்படாமல் நம்ம வாழ்நாள் இவ்வளோ நாள் என்ன செஞ்சுட்டு ஓடிட்டு பஞ்சபூதம் வெளியில இருக்கு, உள்ளே இருக்கு. இது இல்லாட்டா என்னங்கிற கவலையும் நமக்கு இல்லை. அவர் வாழ்க்கையில நமக்கு எல்லாம் கொடுத்தாலும் என்னவோ இன்னும் மேற்கொண்டு நமக்கு கொடுக்காத மாதிரியே யோசிச்சுக்கிட்டு ஆஹ் நான் ஏதோ ஒரு சோறு எப்படி ஏதோ சொல்லலாமா?
கொடுக்காத மாதிரியே தான் இருக்கு. ஏதோ இருக்கும். சொல்லக்கூடாது.
எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா என்ன சொல்லணும்?
நல்லா இருக்கேன்.
வெறுமனை நல்லா இருக்கான்னு சொல்லணும்.
ஈசன் செயலால்
சாமி அருளால நல்லா இருக்கேன்.
இறைவன்.
பெருமான் திருவருள்.